நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் வாழ்க்கையின் நிலை, வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத ஒரு கைரேகை அமைப்பை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். கைரேகை பலன் காணுதல் பதினாறு. இப்போ ஒரு கைரேகையை நம்ம நான் பார்த்த ஒரு ஆன்லைனில் நான் பார்த்த ஒரு கைரேகையை நம்ம போட போகிறோம். அதில் சுக்கரமேட்லேருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. சூரிய ரேகையில் திரிசூல் அமைப்பு இருக்குது, ப்ளஸ் பாயிண்ட்டு. விபத்து அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு கைரேகையாக இருக்கிறது. விரோதிகள் அதிகமாக இருக்கிறது. அதற்கு தீர்வு என்னன்னா சமாதானமாக போனோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கைரேகையை பார்க்குறோம். இடதுகை வலதுகை, இது ஒரு நபருடைய இடதுகை வலதுகை. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தால் என்னென்ன பலன்கிறது உங்கள் கையையும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாதிரி ரேகை ஒன்று ரெண்டு இருந்தாவே அந்த வயதில் என்ன நடக்கப் போகிறது என்பதை மிக எளி எளிமையான முறையிலே துல்லியமாக நான் சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறேன். பாருங்கள், பார்த்து உங்கள் கையையும் பார்த்துங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா அந்த அந்த வயசுல எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா போதும், சரிங்களா? இது ஒவ்வொரு ஒரு நபருடைய கைரேகை. இவர் பாருங்க, ஆயில் ரேகை நல்லா பிரமாதம் இருக்கு. ரெண்டு கையிலையும் ஆயில் ரேகை நல்லா பிரமாதமா இருக்கு. உடம்பு நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். புத்தி ரேகை பாருங்க, புத்தி ரேகை ஆயில் ரேகையை விட்டு கொஞ்சம் தள்ளி நல்லா சிறப்பா இருக்கு. புத்தி ரேகையும் சிறப்பா இருக்கு. அதே மாதிரி இறுதி ரேகையை பாருங்க, இறுதி ரேகையும் சிறப்பா இருக்கு. இறுதி ரேகை நல்லா இருக்கு. விதி ரேகையும் நல்லா இருக்கு. ரெண்டு கையிலையுமே விதி ரேகையும் நல்லா இருக்கு. சூரிய ரேகையும் ஐம்பது வயசுக்கு மேல இருக்கு. திரிசூலத்தோட சூரிய ரேகை இருக்கு. மிகவும் சிறப்பான அமைப்பு. கைரேகையை பொறுத்தவரை எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிளஸ் பாயிண்டா சுக்கிரமேட்ல சுக்கிர அதாவது செல்வாக்கு ரேகையும் இருக்கு, வளைகுறியும் இருக்கு. சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கை, இல்லறம் சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமான வாழ்க்கை நிலை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதுல வந்து பிளஸ் குறியும் இருக்கு. குருமேட்ல பிளஸ் குறி இன்டூ மார்க் அது மாதிரி இருந்ததுன்னா இல்லறத்துல சந்தோஷமான சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்தோஷமாக இருக்கிறார் அந்த நபர். எடுத்துக்காட்டுக்கு இந்த சுக்கிரன் மேட்டில் வந்து செல்வாக்கு ரேகையும் இந்த மாதிரி வளைகுறியும் இருந்துருச்சுன்னா கணவன் மனைவி உறவு கரும்பாக இனிப்பாக சந்தோஷமாக வாழ்க்கையில் நன்றாக அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். இந்த சுக்கிரமேட்டு ரேகையை வச்சு சொல்லிடலாம். அதே மாதிரி குருமேட்டில் அது வந்து ப்ளஸ் குறியோ இன்டூ மார்க்கோ இருந்ததுன்னா அந்த இதை உறுதிப்படுத்திக்கலாம், சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. இப்போ இவருக்கு எல்லா ரேகையுமே இருக்கு, சரிங்களா? எல்லா ரேகையும் இருந்தும் அவர் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஐம்பது வயதிற்கு மேல் தான் அவருடைய செல்வம், செல்வாக்கு, பொருளாதார நிலை உயர்வதற்கு வாய்ப்புண்டு. இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல என்ன மைனஸ் பாயிண்ட்னு எடுத்துங்க.
இந்த சனி மேட்டில் வந்து ஒரு கிராசிங் இருக்கு, பெருக்கல் குறி மாதிரி இருக்கு. சனி மேட்டில் பெருக்கல் குறி இருந்தால், விதி ரேகையில் சனி மேட்டில் பெருக்கல் குறி இருந்தால் அவர்களுக்கு வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்து நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அந்த விபத்துலேருந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். எங்கே எப்போ போனாலும் வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, செவ்வாய் மேட்லேருந்து ரெண்டு கையிலுமே ரேகைகள் நிறைய போகுது. கிட்டத்தட்ட ஒரு இருபது பத்தொம்போதுலேருந்தே ஆரம்பிச்சிருது. அதாவது தடை கோடு, இந்த செவ்வாய் மேட்லேருந்து கோடு போகுது பாருங்க ரெண்டுலையுமே. அது விரோதிகளை அதிகமாக காண்பிக்கக்கூடியது. அதுவும் இல்லாமல் புத்தி ரேகை தனியாக தனித்து இருக்கு இல்லையா, தான்கிற ஒரு அகம்பாவம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை தனியாக இருந்தால் முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை இருக்கும். இன்னும் சொல்ல போனால் குருமேட்டிலேருந்தே இந்த புத்தி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. சிறப்பான ஒரு தலைமை பண்புள்ள ஒரு நபர், நல்ல ஒரு முடிவெடுக்கிற நல்ல திறமையான நபர் தான். இருந்தாலும் இந்த விரோதிகளை குறிக்கக்கூடிய ஒரு தடை கோடு வருது இல்லையா, தடை கோடு வரும் வயதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு கிட்டத்தட்ட வாழ்க்கையில ஒரு நாலு இடத்துல முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி வயசுல சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் கேஸு தொடர்ந்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல ஏன் அதுக்கு ஏன் அது மாதிரி இருக்குன்னா, விரோதிகளை குறிக்கக்கூடிய ரேகை வருது, புத்தி ரேகை தனியா இருக்கு. அப்ப சண்டை வருவதற்கு, சச்சரவு வருவதற்கு, விபத்து, இந்த சனி மேட்டில் கிராசிங் இருந்தா விபத்து, விபத்துல எச்சரிக்கையா இருக்கணும். சண்டை சச்சரவுல வருதுன்னா சமாதானமா போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு இது ஒரு ஒரு நபருடைய கைரேகை தான். இது பார்த்தோன்னே நிறைய விபத்து, சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகையிலிருந்து ரேகை வந்து ஃபுல்லா போகுது ஒண்ணு. ரெண்டாவது, விதி ரேகையை கட் பண்ணுது பாருங்க. விதி ரேகையை கட் பண்ணும் வயதில் பொருளாதாரம் பாதிப்பு ஏற்படும். பொருளாதாரம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ சதுரம் இருக்கு, அதுவும் இல்லாமல் அந்த ஆயில் ரேகை வந்து கீழ் நோக்குன ரேகைகள் இருக்கு. அப்போ ஐம்பது வயசுக்கு மேலே வியாதி வரும், பணம் நிறைய வந்துடும், வியாதி வரும். அதே மாதிரி புதன் ரேகையும் இருக்கு. கர்ப்பப்பையில சம பெண்ணா இருந்தால் கர்ப்பப்பையில பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆணா இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும், சரிங்களா? பெண்ணா இருந்தால் கர்ப்பப்பை வயிறு பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த புதன் ரேகை வந்ததுன்னா வியாதி இருந்தால் தான் வரும். ப்ளஸ் என்னன்னா உடம்பு நல்லா இருக்கும். வியாதி வந்ததுன்னா அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் வியாதியையும் கொண்டு வந்துடும். இந்த புதன் என்பது செரிமான கோளாறு பிரச்சனை, இந்த மாதிரி வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க கையில ஆயில் ரேகையிலேருந்து கீழே எழும்பக்கூடிய கிளை கிளை ரேகை இருக்கு. அப்படிங்கும்போது ஐம்பது வயசுக்கு மேல பொருளாதாரம் நல்லா இருக்கும். இருந்தாலும் வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். இவருக்கு சொன்ன அட்வைஸ் என்னன்னா, சமாதானமாக போயிருங்க. சண்டை சச்சரவோட ஈடுபடாதீங்க. ஏதாவது கூ- கூட போனால் கூட எ- இது நீங்களே பேசாமல் போனாலும் வம்பு சண்டை தேடி வரும். எச்சரிக்கையாக இருங்க. ஒன்று. ரெண்டாவது விபத்து, வண்டி வாகனத்தில் போகும்போது விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று சனி மேட்டில் கிராசிங் விபத்து. அதே மாதிரி உங்களுக்கு குறுக்கு கோடு விரோதிகள்னால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சமாதானம். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில இருந்து கீழே எலும்பு கீழ் சிலும்பல்கள் இருக்குது, கீழே இறங்குறது ரேகையை. அதே மாதிரி புதன் ரேகை இருக்குது. வியாதி வந்ததுன்னா அதை உடனுக்குடனே சரி பண்ணிடணும் சார். அவ்வளோதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. மிச்சப்படி அவருக்கு சுக்கரமேடு நல்லா இருக்குது, குருமேடு நல்லா இருக்குது, சூரியன் புதன் செவ்வாய் எல்லா மேடும் நல்லா இருக்குது. நிலபலம் இருக்குது, சொத்து பத்து இருக்குது, வருமானம் இருக்குது, நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வேலையில பிரச்சனை, சண்டை சச்சரவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. சண்டை சச்சரவு வருது, வெ வெளியில வரும்போது விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். இது ரெண்டு தான் ப்ளஸ் மைனஸ், மிச்சம் எல்லாமே ப்ளஸ் தான், நல்லா இருக்கும் வாழ்க்கையில். ஐம்பது வயசுக்கு மேலே சூரிய ரேகை வந்திருக்கு, திரிசூலம், திடீர் வருமானம், பங்குச்சந்தை மூலமாக வருமானம், நல்ல வாழ்க்கையில அவர்களுடைய குழந்தைகள் வந்த பிறகு இவங்களால ஒன்று வருமானம் வரணும், ஒன்று அவருடைய வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் வரணும், இல்லைன்னா குழந்தைகள் வந்ததுக்கப்புறம் அவங்க மூலமாக வருமானம் வரணும். இது மூணுல ஏதாவது ஒன்று வருமானம் ஐம்பது வயசுக்கு மேலே வந்து டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சூரிய ரேகை பாருங்க, ஏன்னு கேட்கணும். இந்த சூரிய ரேகை ஐம்பது வயசுக்கு மேலே வந்திருக்கு இல்லையா, ஐம்பது வயசுக்கு மேலே தான் இவங்களுடைய பொருளாதாரம் மேல்நிலைக்கு வரும். ஒன்று குழந்தைங்க மூலமா, இல்லை ஹஸ்பண்ட் மூலமா, இல்லை மனைவி மூலமா, இந்த மாதிரி வரதுக்கு, அதாவது அவங்க மூலமா இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை நல்லா இருக்கு, வருமானம் வேலை நல்லா இருக்கும். புத்தி ரேகை தனித்து இருக்கனால கொஞ்சம் சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மிச்சப்படி முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனித்திறமை இருக்கு. ஆயில் ரேகை நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கனால சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி தான் நம்ம கையை பார்க்கணும். உங்க கையை பாருங்க, இந்த மாதிரி ரேகைகள் இருந்தா தவறா இருந்ததுன்னா அதை திருத்திக்கணும், சமாதானமா போகணும். நல்லா இருந்ததுன்னா அதை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணீங்கன்னா நல்லா வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.